ஜெயிக்கணும்னு வெறி இருக்கிற எல்லாருக்குள்ளேயும் ஒரு போட்டியாளர் இருக்கணும். அந்த போட்டியாளர் நீங்களா தான். நம்மளால எதை ஈஸியா ஜெயிக்க முடியுமோ அதை ஜெயிக்கிறது வெற்றி இல்லை நண்பா. நம்மளால எதை ஜெயிக்கவே முடியாதோ அதை அதே நேரத்துல அவ்வளவு ஈஸியா இந்த உலகத்துல உங்களை வாழ விட மாட்டாங்க. போட்டு ஒரு வழி பண்ணுவாங்க. நீங்க தான் போட்டி. நீங்க அடுத்தவங்க அந்த மாதிரி பார்க்கணும்னு அவசியமே இல்லை. அப்ப உங்க உயரம் என்னன்னு உங்களுக்கே தெரியாம போயிடும். Compete with yourself. Only that will make you better. உங்களுடைய குறிக்கோள், உங்களுடைய லட்சியம் எல்லாம் பெருசா யோசிங்க, பெருசா கனவு காணுங்க, பெருசா திங்க் பண்ணுங்க. அதையெல்லாம் யாரும்
குறை சொல்ல தெரியும், சரி செய்ய தெரியாது. இன்னைக்கு தெரிஞ்சுக்கங்க, நம்ம வாழ்க்கையில முன்னேறணும்னா யாராவது குறை சொன்னா சந்தோஷப்படணும். ஏன் இவன் குறை சொல்றானே, இதை ரெக்டிஃபை பண்ணிட்டா நம்மளுடைய பெர்ஃபார்மன்ஸ் இன்னும் இன்க்ரீஸ் ஆகுமா இல்லையா? அப்ப இன்னும் கொஞ்சம் முன்னேறுங்கிறதுக்கு வாழ்க்கையில என்ன வேணும்னா, இன்னைக்கு சொல்றேன் பாருங்க, நம்மை பாராட்டுகிறவர்களை விட குறை சொல்லுகிறவர்களை சரியாக கவனித்தால்தான் நாம் மேலும் மேலும் வளர முடியுமே ஒழிய பாராட்டுகளுக்கு ஏங்காதீர்கள்.